Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆண்டவர் அழகாக மிக அருமையாக வழிநடத்தி வருகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலேயும் கூட தேவனுடைய ஆலோசனை, அவருடைய வார்த்தையின்படி அவர் நமக்கு என்ன ஆலோசனை சொல்லுகிறார் என்று பார்க்கலாமா? வாங்க. ஆம், வேத புத்தகம் கையில் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆம், தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீராவையும் தரித்து கொண்டு இருக்க கடவோம். அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? பகலுக்குரியவங்க கிறிஸ்தவங்க யாரு அப்படின்னா, பகலுக்குரியவர்கள் யாருன்னா, பகல்னா வெளிச்சமாக இருக்கக்கூடியது. அப்போ அவங்க வந்து யாருன்னா, நம்ம வந்து எப்போவுமே தெளிந்தவர்களாக இருப்போமா. கிறிஸ்தவங்கன்னா எப்படி இருக்கணும்? தெளிந்தவர்களாக இருக்க கடவோம். அப்போ நமக்கு வந்து தெளிவு இருக்க வேண்டும். பகலுக்குரியவங்க நமக்கு பேர் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, பகலுக்கு உரியவர்கள் அப்படின்னா, பகல் அப்படின்னா வெளிச்சம். அவங்கள வந்து அவங்களுக்கு எந்த ஒரு மறைவிடமே இருக்காது, எப்போவுமே எல்லாமே வெட்டா வெளிச்சமாக இருக்கும். அதுதான் பகலுக்குரியவங்க. அவங்க வந்து எப்படி தெளிந்தவர்களாக இருக்க வேண்டும். செகண்டரி என்ன கூட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தை. அப்போ விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசம். மார்க்கவசம்னா என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய அதாவது மார்க்கவசம்னா நமக்கு எதிராளிகள் வந்து நமக்கு ஏதாவது துன்புறுக்க துன்புறுத்தும் பொழுது, அல்லது ஒரு குண்டு நம்ம மேலே பாய்ந்துராத அளவுக்கு, நம்முடைய உயிருக்கு எந்த சேதம் வந்துடாத அளவுக்கு ஒரு மேலே நமக்கு கொடு ஒரு கோட்டு மாதிரி நம்ம அணிந்து கொள்ளுகிறது தான் மார்க்கவசம்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அந்த மார்க்கவசம் என்கிற பாதுகாப்பு எதுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதுனா, விசுவாசம், அன்பு, இது ரெண்டு தான் நம்மை என்ன செய்தான், உலகத்தினால் உண்டாகிற எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து, ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்கிற ஒரு ஆயுதம் எதுன்னு சொன்னால் அன்பும் விசுவாசமும் என்று சொல்லி வேதம் குறிப்பிடுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்ப உலகத்தினால் உண்டாகிற எல்லா வித எல்லா விதத்தையும் நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒன்னே ஒன்று அன்பும் விசுவாசமும். அந்த அன்பு விசுவாசம்ங்கிற அந்த மார்க்கவசம் நமக்குள்ளே இருந்துட்டாலே நம்மை முழுமையாய் பாதுகாத்து கொள்ளலாம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்போ அன்புனா என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய அன்புக்கு நாயகர் யாருன்னா இயேசு ஒருத்தன் தான். அவரை தான் நம்ம என்ன சொல்லலாம், அன்பு அப்படி என்று சொல்லலாம். அன்புக்கு கூட நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அன்பில் வந்து அதாவது என்ன சொன்னாங்க, கிரேக்க தத்துவ வரிகள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, குரு குடும்ப உறவுகள் அப்படிங்கிறதுல ஒரு அன்பு இருக்காம், மிருக குண கொண்ட ஒரு மிருக அன்புன்னு ஒன்று இருக்காம், மனித அன்பு, அதுக்கப்புறம் தெய்வீக அன்பு என்று அன்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மூன்று விதமான அன்புகள் வந்து தே நம்மளை பாதுகாக்கும் என்று சொல்ல முடியாது. உறவுகள் நடுவிலே காணப்படுகிற அன்பு வந்து அது வந்து மாயமாலமானது, இடத்துக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும், தன்னை மாற்றிக்கொள்ளும். அதுதான் உறவுகளுக்கு இடையில உள்ள அன்பு. ஏதோ அவங்க எதிர்பார்க்கிற ஒன்று நம்ம இடத்துல இல்லைன்னா, கிடைக்கலைன்னா, இல்லை நமக்கோ அவங்களிடத்துல இருந்து ஏதோ கிடைக்கலைன்னா அந்த அன்புக்குள்ள என்னது பிளவு ஏற்பட்டுரும். அந்த அன்பு தொடர்கதையா இருக்காது. செகண்டரி மிருக அன்பு என்ன, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு நாய் நம்ம வளர்த்தோம்னா அந்த நாய்க்கு நம்ம ஏதாவது ஒரு ஃபுட்டு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா அது நம்ம வரும்போதெல்லாம் என்ன செய்யும், வாலாட்டிக்கிட்டு நம்ம வீட்டை பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். அதே அந்த மிரு அந்த மிருகத்துக்கு வந்து எப்படி இருக்கும்னா, அதுக்கு வந்து பகுத்தறிவு இருக்காது. அது அந்த மிருகம் வந்து பகுத்தறிவு இல்லாத ஒரு உயிரினம் தான். அதற்கு வந்து என்னது, நம்மை போல சிந்திக்கிற ஆற்றல் இருக்காது. ஆனால் அதுக்கு காண்பிக்கிற நம்ம இடத்துல காமிக்கிற அன்பு, நம்ம ஏதோ சாப்பாடு ஏதாவது கொடுக்கும்போது அந்த அது நம்மகிட்ட காண்பிக்கிற அன்பு வந்து எப்படின்னா அப்போதைக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், அதனால இருக்கும். நம்மை விட இன்னும் வேற மாதிரி நல்ல உயர்ந்த அதுக்கு பிடித்தமான பட்சணங்கள் வேற இடத்துல கிடைச்சிச்சுன்னா அது அங்கே போய் படுத்துக்கிடும். அப்புறம் செகண்டரி என்னன்னு சொன்னால், வருகிறவர்கள் மனிதர் தானா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்களா எதுவுமே யோசிக்காது, டக்குன்னு போய் அவங்களை போய் தாக்கிரும். அப்போ அதுக்கிட்ட அதே மாதிரி அன்பு இருக்கிறது. மிருக குணமான ஒரு அன்பு சில மனிதர்கள்ட்ட காணப்படும். எதுக்கு அவங்கன்னா எதுவும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த சில இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சில முதல் முத முதலாளிகள் இருப்பாங்க, அதாவது ஓனர்ஸ். அவங்களுக்கு வந்து பணிவிடைக்காரர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து ஏன் எதுக்கு எதுன்னு ஒன்று கூட கேட்கவே மாட்டாங்க. தடதடன்னு ஓடி போய் சொல் பிரவாதற்கு முன்னாடியே போய் அன்பு அப்படிங்கிற பேரில் இன்னொருத்தவங்களை தாக்கிடுவாங்க. அந்த அன்பெல்லாம் வந்து அது வந்து பிரயோஜனமற்றது, அது தேவனுக்கு உகந்த அன்பும் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் மனிதனுடைய அன்பு இந்த மாதிரி மாறி போயிடும். அதுக்கப்புறம் மனித அன்புமே அப்படிதான், மனித அன்பு மாறும். அது வந்து நீ இல்லாமல் நான் இருக்கவே முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீ இருக்கு நீ என் கூட இருந்தீங்கன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. இதே தான் மாறி மாறி பேசுகிற அன்பு. இது இது மாயமாலமான ஒரு அன்பு. ஆனால் நான்காவது ஒரு அன்பு இருக்குது, அது தெய்வீக அன்பு. அது ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிற அன்பு. எந்த ஒரு நண்பனும் நமக்கு கொடுக்காத ஒரு விலையேற பெற்ற அன்பு. அந்த அன்புக்கு அகாபே அன்புன்னு சொல்லுவாங்க. அது நம்மகிட்ட எதுவுமே எதிர்பார்க்காத ஒரு அன்பு. அல்லேலூயா. அந்த ஒரு அன்பின் தெய்வம் நமக்குள்ளே இருந்தார்னா அது வந்து நமக்கு மார்க்கவசமாய் நம்மளை இந்த உலகத்தின் எல்லாவித எல்லாவித கட்டுகள், கவலைகள், பாடுகள், நிந்தனைகள், போராட்டங்கள், மனிதர்கள் தாக்குகிற தாக்குகள், பிசாசு தாக்குகிற அக்கினியாஸ்திரங்கள் எல்லாவற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்க வல்லமை உள்ள அந்த அன்பு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கவசமாய் காணப்படுகிறது வந்து விசுவாசம். அந்த விசுவாசம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப விலையேற பெற்றது. அல்லேலூயா. விசுவாசத்தையுமே விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நமக்கு கொஞ்சம் விசுவாசம் இருந்தா போதும். நம்ம வந்து நம்மை சார்ந்து நம்ம வாழ்கிறது வரைக்கும் நமக்கு எதுவுமே என்னது பாதுகாப்பா இருக்காது. நான் வந்து நம்ம என்ன செய்யணும், நம்மை நமக்கு நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தா நான் உம்மாலே சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டுவேன் என்று சொல்லி என்ன செய்யணும், ஒரு விசுவாச அறிக்கையோடு வேதத்தை நம்ம கையில் எடுத்தோம்னா அது நம்மை பாதுகாக்கும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நீங்க எல்லா காரியத்திலையும் வெற்றியா இந்த உலகத்துல நீங்க வாழணும்னா, வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும்னா அன்பு விசுவாசம் என்ப இந்த இரண்டையும், அந்த அன்பு வந்து தேவன் கொடுக்கிற புனிதமான அந்த தெய்வீக அன்பு, அவரிடத்துல நீங்க அன்பு கூறணும். அவரிட அவருடைய அன்பை பெற்றுக்கொள்ள நம்ம தகுதி உள்ளவர்களாய் மாறும் பொழுது நமக்கு எதிராய் நிற்பவன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்துக்கு கூட யோபு சொல்வாரு, அவர் என் அவர் வந்து யோபு நாலாம் அதிகாரம் பதிமூணு டு பதிமூணு பதினஞ்சு வாசிக்கும் போது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகர பண்ணுவேன். அல்லேலூயா. எவ்வளவு பாருங்க, அந்த பாடுகளின் மத்தியில, வேதனைகளின் மத்தியில எல்லாத்தையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிற நிலைமையில பிசாசு பயங்கர கங்கணத்தை கொடுத்து அவரை உருவழிய பண்ணி அவருடைய எல்லாவற்றையும் இழந்த நிலைமையிலும் கூட அவருடைய விசுவாசத்தின் அறிக்கை பார்த்தீங்களா, அதுதான் அவருடைய உயிரை பாதுகாத்த மார்க்கவசமாய் காணப்படுகிறது. அல்லேலூயா. இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் நிற்கிற உடல் ரீதியாய் பண ரீதியாய் மன ரீதியாய் எத்தனையோ தாக்குதல் நமக்கு வந்து கொண்டிருக்கு. அப்பெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. அன் கர்த்தர் மேலே அன்பும் விசுவாசம் மாத்திரம் இதை நீங்கள் தரித்து கொண்டீங்கன்னா, இதை வைத்து கொண்டா எல்லா வித பாடுகளிலிருந்து நிச்சயமாய் ஜெயம் கிடைக்கும் அருமையான தெய்வ பிள்ளைகளே. அல்லேலூயா. அப்பா மிக ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா மத்தேயு ஒன்பது இருபத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா அவருடைய க அவருடைய கண்களை அவர்கள் தொட்டார், உடனே விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்றார். ஆண்டவர் என்ன செய்தார்? ஒரு குருடனுடைய கண்ணை தொட்ட உடனே உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது அப்படின்னு சொல்வார். இயேசு கிறிஸ்து எந்த மனிதர்களுக்கும் அவர் உதவிகள் செய்யும் பொழுது, அவர் வந்து சுகப்படுத்தும் பொழுது, அவங்களுடைய விசுவாசத்தின்படி உன் விசுவாசம் பெரிது, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் பெரிதுன்னு சொல்வாரு. அப்ப நம்ம வந்து பகலுக்குரியவர்களாய் நம்ம வாழ வேண்டும் என்று சொன்னால் அன்பு விசுவாசம் என்ற மார்க்கவசத்தை தரித்து கொண்டவர்களாய் இருந்தால் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழலாம். அதுக்கப்புறம் அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீரா. அல்லேலூயா. ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசீரா. தலைசீரானா தெரியும்ல, தலைசீரானா என்னன்னு சொன்னா அதை அவன் தலைக்கு நம்ம மாட்டுகிற தலையில வந்து நம்ம வந்து தலைக்கவசம் சொல்லுவோம். அது என்ன செய்வாங்க, தலைக்கவசத்தை நமக்கு எல்லாமே இப்போ என்ன சொல்றாங்க, தலைக்கவசம் தான் உங்களுடைய உயிர் கவசம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப அந்த ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல கவசம் அப்படின்னாலே என்னன்னா ரட்சிப்பு தான். அல்லேலூயா. அப்பா இந்த இந்த வார்த்தை அவ்வளவு மேன்மையான வார்த்தை பாருங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம இந்த உலகத்துல வெளிச்சம் உடையவர்களாய், பகலுக்குரியவர்களாய், கிறிஸ்தவர்களாய் நம்ம மெஜஸ்டிக்காய் நம்ம வாழணும்னு சொன்னா எதுவுமே வேண்டாம். நம்ம வந்து என்ன செய்யணும், ரட்சிப்பு என்னும் தலை சீரா. ரட்சிப்புனா என்னன்னா நம்ம பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நமக்குள் வருகிறார். அதுதான் ரட்சிப்பு. நம்ம மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்றுட்டாலே என்னது, நம்ம அவருடைய பிள்ளை என்ற உடன்படிக்கைக்குள்ள நம்ம வந்துடுறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டுட்டாலே பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நிரப்பி விடுவார். அப்ப அந்த ரட்சிப்பு தான் நமக்கு தலை சீரா. அல்லேலூயா. அப்ப தலை சீராங்கிறது தலை வந்து நமக்கு முக்கியம். மிக மிக ஒரு மனிதனுக்கு, ஒரு ஹியூமனுக்கு வந்து என்னன்னா தலை வந்து ரொம்ப முக்கியமான பாகம். அந்த தலையில தான் என்னது மூளை காணப்படுகிறது, அதாவது பிரெயின். அந்த பிரெயின் தான் என்னது ஹோல் பாடிக்கும் எல்லாத்தையுமே செய்தி அனுப்புகிறது. நம்மளுடைய சரீரம் வந்து சரியா இருக்கிறதா, அதை ஒரு நிலையா இருக்கிறதா சமப்படுத்துகிறது, ஒழுங்குபடுத்துகிறது, சீர்படுத்துறது எல்லாமே அந்த மூளைக்குரிய வேலை. அப்ப அந்த மூளை பாதுகாப்பு எதுனா தலை சீரா. எங்கேயாவது நம்ம வெளியில பார்த்தீங்கன்னா போகும்போது பைக்ல எல்லாம் போகும்போது இந்த தலை சீரா இல்லைன்னு சொன்னா, தலைக்கவசம் மாட்டலைன்னா உடனே நிக்க வச்சு என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஃபைன் அடிக்கிறாங்க. அல்லேலூயா. அப்ப அது எதுக்குன்னு சொன்னா உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்வதற்கு. இப்போ ஒரு மனிதன் வெளியில போகும் பொழுது ஒரு பைக்கு போகிற போறாங்க, ஃபர்ஸ்ட்ல அவங்களுக்கு சப்போஸ் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்றாங்க, தலையில எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு ஃபர்ஸ்ட் அதை தான் சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு அந்த ஹெட்டுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்ம என்ன சொல்கிறார்னா, அப்ப நம்முடைய நம்முடைய ரட்சிப்புங்கிறது அவ்வளோ விலையேற பெற்றது. ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்வதற்கு அந்த ரட்சிப்பு மிக மிகவும் உயர்ந்தது. அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த உயர்வான ரட்சிப்பை ஒரு மனிதன் பெற்றிருந்தா நிச்சயமாகவே வெற்றியுள்ள பகலுக்குரியவனாய் இந்த உலகத்துல வாழ முடியும். அல்லேலூயா. அந்த தலையில் இருக்கிற மூளைக்கு இருக்கிற வேலைகள் வந்து ரொம்ப மனித உடலில் மிக முக்கியமான மற்றும் சிக்கலான உறுப்பு மூளை. அதுதான் என்னது, எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகள், இயக்க புலன்கள், சுவாசம், உடல் இயக்க வெப்பநிலை, பசி, அங்கே போ, இங்கே போ, நீ இந்த பண்ணு அதை பண்ணு, நம்ம வந்து பிரிஸ்கா இருக்கிறது, நம்மளை ஓட வைக்கிறது, நடக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறது எல்லாமே மூளை நரம்புடைய வேலை. அல்லேலூயா. அப்போ நமக்கு வந்து இந்த நம்மளுடைய எல்லா நரம்பு நாளங்கள்லாம் கரெக்டாக வேலை செய்தா, அந்த முதுகு தண்டுவட வேலை செய்தா, பெருமூளை சிறுமூளை தண்டுவட மூளை இப்படி என்று மூளைகள் வந்து எனது மனித உறுப்புகளை மூன்று விதமாக செயல்படுகிறது. அதெல்லாம் மனிதனுடைய மனிதனுடைய முக்கியமான உறுப்புகள். இதெல்லாம் எங்க இருக்குன்னா ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டே வந்து எங்கன்னா மூளையில இருக்கு. அல்லேலூயா. அப்ப அது வந்து அந்த ரட்சிப்பு அப்படிங்கிறது அந்த அதை அதை மூடிக்கொள்ளுகிற தலை சீராவுக்கு அடையாளமாய் காணப்படுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளை பார்த்தீங்களா, இது நீண்ட பிரசங்கம். உங்ககிட்ட அந்த காலையில நீங்க உங்களுக்கு நிறைய வேலையெல்லாம் செய்யணும் இல்லைங்களா, அதனால உங்களுக்கு சுருக்கமாக சொல்லித்தரேன். நீங்க ஒன்னே ஒன்று, உங்களுடைய மூளை நரம்பு நாளங்கள் கரெக்டாக வேலை செய்யணும்னா காலையில் அதிகாலையில் எழும்பி நிறைய நேரம் என்ன செய்யுங்க, நெடு முழங்கால நின்று என் இயேசு மிகவும் நல்லவர், I love you ஜீசஸ்ன்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்தை காலையில் எழும்பி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஐந்து நிமிடம் வரைக்கும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி அவருடைய நாமத்தை, இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என் இயேசு எனக்கு நல்லவர், என் குடும்பத்துக்கு நல்லவர், என்னுடைய தேசத்துக்கு, என்னுடைய நாட்டிற்கு, என்னுடைய தேசத்தின் மக்கள் எல்லாருக்கும் நல்லவர் என்று சொல்லி உங்க நாவினால் அறிக்கையிட்டு சத்தமிட்டு நீங்க அறிக்கையிடுங்க, பாடுங்க. இந்த இப்படி இதெல்லாம் நமக்கு ஒரு எக்ஸசைஸ். அப்புறம் நடைப்பயிற்சி பண்ணுங்க. நம்முடைய எண்ணங்களுக்கு எண்ணங்கள் என்ன செய்யும், வேலை செய்ய ஆரம்பிக்கும். அல்லேலூயா. அதுக்கப்புறம் வந்து வேலை செய்து அவரை அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி பாடிவிட்டு வேதத்தை தியானிக்கணும், வாசிங்க. வேதத்தை குறைந்தது ஒரு ஐந்து அதிகாரம் டெய்லி நீங்க வாசித்து பாருங்களேன், உங்களுடைய மூளை நரம்பு நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். அப்ப நம்மளுடைய மூளை நரம்புக்கு வேலை கொடுக்கிறது என்னன்னா, ஐந்து அதிகாரமாவது நீங்க வாசிக்கும் பொழுது அது என்ன செய்யும், ரொம்ப அழகா அருமையாக நம்முடைய நம் மூளை நரம்பு வேலை செய்யும் பொழுது அந்த தலை சீரா என்ன செய்யுது, பாதுகாக்கப்படுகிறது. அல்லேலூயா. அது ஒழுங்கா என்ன செய்யுது, நம்முடைய எல்லா உடம்புல எல்லாம் அங்க இங்க ரத்த நாளங்கள்லாம் ஓடி நரம்புகள்லாம் நல்லா பிரிஸ்கா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன செய்ய, நமக்கு கோவங்கிறது வராது, ரொம்ப சாந்தமா சாஃப்ட் ஆயிருவோம். நல்ல சமையல் கலையை செய்யுங்க, வீட்டு வேலைகளை ரொம்ப ரொம்ப உற்சாகத்தோட செய்யுங்க. நீங்க நடைப்பயிற்சி பண்ணுங்க, வேலை வேலையே இல்லாதவங்க நீங்க நடங்க, நல்ல உடற்பயிற்சி செய்யுங்க. இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு என்னது மூளை வந்து உற்சாகமா இருக்கும். அப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், நல்ல பிரிஸ்கா வாழலாம். உலகத்தார் என்னென்னமோ கடைபிடிக்கிறாங்க, நம்ம வந்து என்னது நம்மளுடைய ரட்சிப்பு என்னும் தலைசீரா நமக்குள்ள இருந்துச்சுன்னா இந்த வே வசனம் என்னும் இந்த வேதத்தை வாசித்து அவரோடு நம்ம பேசி உறவாடி தியானித்து இருக்க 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 நம்ம எப்போதும் பகலுக்குரியவர்களாய் காணப்படுவோம். அதுக்கு முதல் முதல் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இது நிறைய இருக்கு. நிறைய உங்களுக்கு வருங்காலங்களில் நிறைய வந்து உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் நான் சொல்றேன், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. இந்த வசனம் இன்னைக்கு என்னன்னா, தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். ஆனா நம்ம அப்படிப்பட்டவங்க கிடையாது. நம்ம வந்து யாருன்னா நம்ம வந்து பகலுக்கு உரியவர்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ என்ன செய்வோமா, தெளிந்தவர்களாய் இருப்போமாம். தெளிந்தவர்களாய் இருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசிராவையும் தரித்து கொண்டு இருக்க கடவோம். ஹல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்ய போறோம், ஆண்டவர் மேல அன்பு விசுவாசம் வைத்து இந்த உலகத்துல காணப்படுகிற எல்லாவித பயங்களுக்கும் நம்மளை நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்? ரட்சிப்பு என்னும் தலைசீராவை அணிந்து கொண்டிருந்தால் உலகத்தினால் வருகிற எந்த பாடுகளும் நம்மளை தா நெருங்கி தாக்கவே தாக்காது. அப்ப நம்ம ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, பகலுக்குரியவராய் நம்ம இருப்பதற்கு இந்த வசனத்தை வாசித்து இதன்படி நடக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஒன்றையும் குறித்து நீங்க கவலைப்படாங்க. இந்த வசனத்தை வாசித்து இந்த வசனத்தின்படி இருங்க. கர்த்தரே உங்களுக்கு ஆறுதலாய் இருப்பார். அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார். சொன்னதுபடியே செய்யுங்க. அதிகாலையில் எழும்புங்க, ஒரு ரெண்டு பாடல் நல்ல துதித்து சத்தமா பாடுங்க, ஒரு ஐந்து அதிகாரம் வாசிங்க, கொஞ்சம் நடந்து ஸ்தோத்திரப்படி விடுங்க. அதுக்கப்புறம் உங்க நரம்பு நாளங்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும்? கர்த்தருக்குள் நல்ல பிரிஸ்கா ஆயிரும். அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள் எல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு லகுவாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவருடைய தூதருடைய சேனை நமக்கு வரும். இந்த இதுகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்குள்ள ஆண்டவர் ஆவியானவர் இருந்து செல்லும் இடமெல்லாம் செழிப்பு, சென்ற இடத்துல எல்லாம் நமக்கு ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நன்மை எல்லாமே உண்டாகும். சந்தோஷம், சமாதானமும் எப்பொழுதும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கும். இந்த உலகத்தினால் உண்டாகிற பிசாசின் தந்திர சூனியங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாமே தகர்த்த தகர்த்து ஆண்டவர் நகர்த்தி விடுவார். அல்லேலூயா. நம்ம இதுல இருப்போம், எப்பொழுதும் சந்தோஷமா இருப்போம். நம்ம ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறங்க தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லோரும் வாய்களை திறந்து சத்தமிட்டு அடக்கி கொள்ளாதபடிக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவோமா? அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு நல்லவர், என் இயேசு நல்லவர், என் இயேசு நல்லவர், என் இயேசு மிகவும் நல்லவர், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். அல்லேலூயா. தம்மை தேடுகிற உணர்வுள்ள ஜனங்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவன் ஆண்டவரே. அல்லேலூயா. எங்க பரலோகத்தின் ராஜாதி ராஜா, உம்முடைய நாம வாழ்க, உம்முடைய நாம வாழ்க, இயேசு நாம வாழ்க, இயேசு நாம வாழ்க, இயேசு நாம வாழ்க, இயேசு நாம வாழ்க. இயேசு மிகவும் நல்லவர். பரிசுத்த ஆவியானவரை உம்மை நோக்கி பார்க்கிற ஜனங்கள் மேல பரிசுத்த அக்கினி ஊற்றப்படுவதாக. எல்லாரும் தெளி உள்ளவர்களாய் மாற்றுங்க, தெளிந்த புக்தி உள்ளவர்களாய் மாற்றுங்க, தூங்குகிறவர்களை எழுப்பி விடுவராக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே அப்பா, சத்தியம் என்னும் கச்சையை ஆண்டவரே அணிந்து ஆண்டவரே அறையிலே கட்டிக்கொள்ளட்டும். அல்லேலூயா. அன்பு விசுவாசம் என்னும் மார்க்கவசத்தை தரித்துக் கொள்ளட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. ரட்சிப்பு என்னும் தலை சிராவை அணிந்து கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஒவ்வொரு வாலிபர்கள், முதியவர்கள் ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு நடுத்தர வயது உள்ளவர்கள், குழந்தைகள் முதல் எல்லாரும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தேவன், எங்களுக்கு நீ நன்மையே செய்கிற தகப்பன் ஆண்டவரே, உம்முடைய வழிகளை மாத்திரம் நாங்கள் பற்றி கொண்டு இந்த உலகத்தில் வருகிற எல்லா அசூசிகளுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்க வல்லவராய் இருக்கிற உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஒவ்வொருவரையும் நீ ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீர். அதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நேர்த்தியான வழிகளிலே நடத்துங்க, சத்தியத்தின் பாதையிலே நடத்துங்க. நீர் நீர் ஆண்டவரே நினைத்திருக்கிறது ஒரு நாளும் தடைப்படாதப்பா ஆண்டவரே. எல்லாரையும் உற்சாகத்தின் ஆவியினால் எழுப்பி விட்டு ஓ எழுந்து நடக்கட்டும், எழுந்து ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாரையும் எழுப்பி விடுங்க. அவங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் ஆண்டவரே. முடக்கி இருக்கிற மன கவலைகள், சோர்வுகள், பிரச்சனைகள், நிந்தனைகள், போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. எல்லாரும் ஆண்டவரை ரட்சிப்பை அணிந்து கொள்ளட்டும் அப்பா. அன்பு விசுவாசம் என்பதை தரித்துக் கொள்ளட்டும். எல்லாமே ஆண்டவர் விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு உம்மிடத்தில் பெற்றுக்கொள்ள எல்லாத்துக்கும் கிருபை தருகிறதுக்காய் நன்றி செலுத்துறோம். மீது கொண்ட நேசம் ஆண்டவரே அது மிகவும் பெரியதப்பா. ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற அன்பு பெரிது ராஜா, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் பொறுப்படுத்தி நடத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.